வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் கல்யாணத்தை நடத்திப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த கல்யாண வாழ்க்கை இங்கே நிறைய பேர்த்திற்கு நடக்காமலே இருக்கு. அப்படி நடந்தவர்கள் கணவன் மனைவியோடு சண்டை சச்சரவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். திருமண வாழ்க்கையில் நிறைய பேர்த்துக்கு திருப்தியும் நிம்மதியும் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த திருமண வாழ்க்கையே சிறப்பான ஒரு வாழ்க்கையாக மாற்ற நிம்மதி சந்தோஷத்தோடு கிடைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்றத இன்றைய பதிவில் பார்க்க போறோம். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு, பார்க்கலன்னா சேனல்ல போய் விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷத்தில் பிறந்த நண்பர்களே, திருமண வாழ்க்கையை குறிப்பது ஜோதிடத்தில் ஏழாம் வீடு. உங்களுடைய மேச ராசிக்கு ஏழாம் வீடு எது என்றால் அது துலாம். அதற்கு அதிபதி சுக்கிரன். அந்த சுக்கிரன் களத்திற்கும் காதலுக்கும் காரக கிரகம். திருமண வாழ்க்கையில எங்க பிரச்சனைங்க வரும் அப்படின்னு பார்த்தா விட்டு கொடுப்பது, நமக்காக சில விஷயங்கள் விட்டு கொடுக்காமல் இருப்பது உங்களுடைய வாழ்க்கை துணை. அதே போல வாழ்க்கை துணை அதிக எதிர்பார்ப்பு, இந்த விட்டு கொடுப்பதும் எதிர்பார்ப்பு, இந்த ரெண்டு விஷயத்தையும் சரியாக பேலன்ஸ் பண்ணியாச்சுன்னா திருமண வாழ்க்கையில பிரச்சனை வராது. ஆனா அதுதான் முடியாது. ஆனா உங்களை பொறுத்தவரை மேச ராசியை பொறுத்தவரை ராசிநாதர் செவ்வாய், ஏழாம் வீடு துலாம், அதற்கு அதிபதி சுக்கிரன், ரெண்டுமே சம வலிமை படைத்த கிரகங்கள். இப்போ இந்த திருமண வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை துணை எந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டார்கள், நீங்கள் அதை எதிர்பார்க்க கூடாது. எந்த விஷயத்துல பிரச்சனை உங்களுக்கு வரும் உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில அப்படின்றத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி தெரிந்து வைத்துக் கொண்டால் வாழ்க்கையிலிருந்து தப்பிச்சுக்க முடியும் அந்த பிரச்சனையிலிருந்து. ஸோ அப்படிப்பட்ட விஷயம் எது அப்படின்னு பார்த்தா, மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை சொந்த வீடு சமாச்சாரங்கள்ல, சொந்த வீடு சம்பந்தமான விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள். பயணங்கள் ரீதியான விஷயத்துல விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். அதே போல வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகள் மற்றும் வீடு கட்டுவது, வீடு வாங்குவது, நில விற்பனை போன்ற விஷயத்தில் அவர்களுடைய தலையீடு இருக்கும். கண்டிப்பா இதெல்லாமே அவர்கள் சீக்கிரம் விட்டு கொடுத்துட மாட்டாங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் அவர்களுடைய நண்பர்கள், இந்த நண்பர்களுடைய சகவாசம், இதனால் சில விஷயங்கள் கஷ்டம், நஷ்டம், பிரச்சனை உருவாக வாய்ப்புண்டு. ஸோ அதுலையும் விட்டு கொடுக்க மாட்டார்கள். அடுத்து டூ வீலர் வண்டி வாகனத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு விபத்து ஏற்படுறதுக்கு, பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் போன்ற சமாச்சாரங்கள் குடும்பத்துல தலை தூக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை துணை அதற்கு ஆதரவாக இருப்பார்கள். அதாவது உதாரணமா சொல்லணும்னா உங்களுடைய பிள்ளைகளுடைய காதல் போன்ற விஷயத்திற்கு, அல்லது உங்க கூட பிறந்தவர்களுடைய காதல், அந்த காதல்ன்ற விவகாரத்துல அவர்கள் தலையிட்டு அவர்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது அது உங்களுக்கு பிரச்சனையா வரும். ஸோ அந்த விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஆடை ஆபரணங்கள் சம்பந்தமான விஷயத்துல விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஸோ இந்த விஷயத்துல எல்லாமே அவங்கள திருப்திப்படுத்துறதும் அவர்களிடம் நீங்கள் எதிர்பார்ப்பதும் முடியாத ஒரு காரியம். ஸோ அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை துணையை உங்களுக்கு ஏற்றபடி நீங்கள் மாற்ற வேண்டும் என்று விரும்பினால் கண்டிப்பா நீங்க செய்ய வேண்டியது திருவெண்காடு சென்று புதன் பகவானை வணங்குவது, நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானுக்கு தேன் அபிஷேகம் மற்றும் மஞ்சள் அபிஷேகம் செய்வது, மற்றும் உடல்ல அது குறிப்பா மோதிரங்கள், அதாவது விரல்கள்ல பித்தளை மோதிரம் அணிவது போன்ற விஷயங்கள் செய்கின்ற பொழுது நிச்சயமான முறையில மிகப்பெரிய அளவு உங்களுடைய வாழ்க்கை துணையிடத்தும் சேஞ்சஸ் தெரியும், அந்த மாற்றங்கள் தெரியும், அதை நீங்க கண்கூட பார்க்க முடியும். ஸோ மேலும் எப்பொழுதுமே உங்களுடைய வீடுகள்ல கண்டிப்பான முறையில் பூஜை அறையில கிராம்பு, ஏலக்காய் இந்த இரண்டு விஷயங்களும் பூஜை அறையில் எப்பொழுதும் வைத்திருங்கள். அது திருமண வாழ்க்கையில சிறப்பையும் ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு. சரிங்களா? திருமணம் நடக்காதவர்கள் மேஷராசியில பிறந்தவங்க கண்டிப்பா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய கஞ்சனூருக்கு சென்று சுக்கிர பகவானை வழிபாடு செய்கின்ற பொழுது திருமண வாழ்க்கை டக்குன்னு உங்களுக்கு வந்து கிளிக் ஆயிரும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு வழிபாடை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது நிற்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.